நமஸ்காரம். aariyaththamizhan YouTube சேனலில் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு ஒப்பிலியப்பனா உப்பிலியப்பனா. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட, அதாவது ஆழ்வார்களால் பாடப்பெற்ற பெருமாள் கோவில்கள் திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படும். இவை மொத்தம் நூற்றி எட்டு. இதில் கும்பகோணத்திற்கு அருகே இருக்கின்ற பிரசித்தமான சன்னதி ஒப்பிலியப்பன் திருக்கோவில். இங்குள்ள பெருமாளை உப்பிலியப்பன் என்று அழைப்பதா, அதாவது உப்புச்சுவை நீக்கிய பெருமாள், உப்பில்லாத பெருமாள் உப்பிலியப்பன் என்று அழைப்பது சரியா, அல்லது ஆழ்வார்களுடைய வாக்கில் உள்ளது போல தனக்கு ஒப்புமை இல்லாத அப்பன் ஒப்பிலியப்பன் என்று அழைப்பது சரியா? இப்படி இருவேறு கருத்துகள் இந்த பெருமாள் பெயர் குறித்து நிலவி வருகின்றன. சுமார் நாற்பது வருஷங்களுக்கு முன் நடுநிலைப்பள்ளி பாடநூல்களில் இது குறித்து தமிழறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்களுடைய கருத்து பாடமாக இருந்தது. தமிழறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் உப்பிலியப்பன் என்று அழைப்பது தவறு என்றும், ஆழ்வார்களுடைய வாக்குப்படி ஒப்பில்லாதவன் ஒப்பிலியப்பன் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார் மற்றும் பேயாழ்வார் என நான்கு ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த சன்னதி பிரம்மாண்ட புராணத்தில் இந்த திருக்கோவில் குறித்த வரலாறு காணப்படுகின்றது. சம்ஸ்கிருத புராணத்தில் அதில் என்ன சொல்லப்படுகின்றது என்றால், மிருகண்ட மகரிஷியின் புதல்வராகிய மார்க்கண்டேயர் இந்த தலத்தில் பெருமாளை குறித்து தவம் செய்த பொழுது துளசி செடியின் கீழே சிறு குழந்தையாய் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை கண்டெடுத்ததாகவும், அப்படி கண்டெடுக்கப்பட்ட மகாலட்சுமி தாயாரை மார்க்கண்டேய மகரிஷி எடுத்து வளர்த்து வருகின்றார். மகாலட்சுமி தாயாரை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய பெருமாள் வயோதிக பிராமண வடிவில் பங்குனி மாதம் ஏகாதசி திதி சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் வந்து மார்க்கண்டேயரிடம் பெண் கேட்கின்றார். மார்க்கண்டேயரோ, என் பெண்ணோ சிறு குழந்தை, அவள் சமையலில் உப்பு கூட சேர்த்து சமைக்கத் தெரியாத சிறு வயதினால் நீரோ வயோதிகர், கோபம் கொள்வீர் என்று சமாதானம் சொல்கின்றார். வயோதிக வடிவில் வந்த பெருமாள், உம் பெண் உப்பு சேர்க்காமல் சமைத்தாலும் கூட நான் அதை அமுதமாக ஏற்றுக்கொள்வேன், உப்புச்சுவை இல்லாத உணவை அவள் அளித்தாலும் அதை நான் விரும்பி ஏற்றுக்கொள்வேன் என்று மார்க்கண்டேயருக்கு பதிலளிக்கின்றார். வந்திருப்பது மகாவிஷ்ணு என்று அறிந்தபின் மார்க்கண்டேயர் பெருமாளுக்கு தன் பெண்ணை, அதாவது மகாலட்சுமி தாயாரை மணமுடித்து கொடுத்த ஸ்தலம் உப்பிலியப்பன் சன்னதி. பெருமாள் தனது வாக்கிற்கு இணங்க இன்றும் இந்த சன்னதி பிரசாதங்களில் உப்பு சேர்ப்பதில்லை. எனவே உப்புச்சுவையை நீக்கிய பெருமாள் என்பதால் லவணவர்ஜித வேங்கடேசன், லவணத்தினை உப்பினை விலக்கிய பெருமாள் என்கின்றது பிரம்மாண்ட புராணம். இது இந்த கோவில் கொடுத்த ஸ்தல புராணம், சம்ஸ்கிருதத்தில் உள்ளது.
இந்த புராண வழக்கை வைத்துதான் உப்பில்லாத அப்பன், உப்புச்சுவையை நீக்கிய பெருமாள் என்பதனால் உப்பிலியப்பன் என்று அழைக்கின்றோம் நாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த திவ்ய தேசத்தில் மட்டும்தான் உப்பில்லாத பிரசாதம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. நம்மாழ்வார் தனது திருவாய்மொழி மங்களாசாசனத்தில் தன்னொப்பார் இல்லப்பன் என பாடுகின்றார். இதை வைத்து உப்பிலியப்பன் என்று அழைப்பதா அல்லது பிரம்மாண்ட புராண வழக்குப்படி உப்பிலியப்பன் என்று அழைப்பதா என்கின்றதற்கு விடை காண வேண்டிய இடத்திற்கு நாம் வருகின்றோம். தமிழறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் உப்பிலியப்பன் என்று அழைப்பது தவறு, ஒப்பிலியப்பன் என்று மட்டுமே அழைக்க வேண்டும் என்று தனது கருத்தை பதிவு செய்த நாளில் உப்பிலியப்பன் சன்னதியில் எழுந்தருளியிருந்த ஆச்சாரிய புருஷரும் ஸ்ரீ வைஷ்ணவ பேரறிஞருமாகிய தற்பொழுதைய வைகுண்டவாசியாகிவிட்ட ஸ்ரீ உவே ராமதேசிகாச்சாரியார் என்னும் சுவாமி உப்பிலியப்பன் உப்பிலியப்பன் என்னும் இரண்டு கருத்தும் சரியே, அதாவது சம்ஸ்கிருத புராணத்தில் உள்ளபடி உப்பிலியப்பன் என்னும் வாக்கும் சரி, ஆழ்வார்கள் வாக்குப்படி ஒப்பில்லாதவன் ஒப்பிலியப்பன் என்னும் பெயர் சொல்லும் சரியே என்று திரு ராப்பி சேதுப்பிள்ளை அவர்களுக்கு ஸ்தலபுராணத்தை மேற்கோள் காட்டி கடிதம் எழுதியிருந்தார். பேரறிஞர் ஸ்ரீ உவே ராமதேசிகாச்சாரியாருடைய கடிதத்தினையும் கருத்தினையும் பெற்றுக்கொண்ட தமிழறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் ஸ்ரீ உவே ராமதேசிகாச்சாரியார் அவர்களுக்கு பதில் எழுதும் பொழுது, சம்ஸ்கிருத புராண வழக்கில் உள்ளபடி உப்பிலியப்பன் என்பதும் சரியே, ஆழ்வார்கள் வாக்குப்படி ஒப்பிலியப்பன் என்பதும் சரியே, இரண்டு பெயர்களையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று பதில் எழுதியிருந்தார். இந்த அரிய தகவலை நமக்கு ஊர்ஜிதம் செய்பவர் ஸ்ரீ உவே ராமதேசிகாச்சாரியார் அவர்களுடைய குமாரரும் ஸ்ரீ வைஷ்ணவ பேரறிஞரும் ஆச்சாரிய புருஷரும் தற்பொழுது உப்பிலியப்பன் கோவில் சன்னதியில் வசித்து வருபவருமாகிய ஸ்ரீ உவே வ ந கோபாலதேசிகாச்சாரியார் சுவாமி நமக்கு இந்த தகவலை உறுதி செய்கின்றார். ஆழ்வார்கள் வாக்குப்படி ஒப்பில்லாதவன் உப்பிலியப்பன் என்று மட்டும்தான் சொல்ல வேண்டும். உப்பில்லாத உப்புச்சுவையை நீக்கிய பெருமாள் உப்பிலியப்பன் என்று சொல்வது தவறு என்னும் கருத்தை ஏற்க முடியாது. ஏனெனில் ஆழ்வார்கள் காலத்திற்கு முன்பிருந்தே உப்பிலியப்பன் சன்னதி என்பது இருந்து வருகின்றது. ஆழ்வார்கள் வாக்கில் ஒப்பிலியப்பன் என்று வருவதற்கு முன்னரே பிரம்மாண்ட புராணத்தில் இந்த கோவில் ஸ்தல புராணம், இந்த பெருமாளுக்கு உப்பிலியப்பன் என்கின்ற பெயர் எதனால் வந்தது, அதாவது உப்புச்சுவையை நீக்கிய பெருமாள் என்கின்ற பெயர் எதனால் வந்தது என்பதற்கான காரணங்கள் வலுவாக இருக்கின்றன. எப்படி தமிழ் இலக்கிய பக்தி இலக்கியங்களுக்கு உரிய மரியாதை அளிக்கின்றோமோ அதை போன்றே கோவில் விஷயங்களில் சம்ஸ்கிருத புராணங்கள் என்ன சொல்கின்றனோ அதற்கும் தக்க மதிப்பை அளிக்க வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்துடன் உப்பிலியப்பன் சன்னதியை உப்பிலியப்பன் என்றும், ஒப்பிலியப்பன் உப்பில்லாத பெருமாள் உப்பிலியப்பன் என்றும், ஆழ்வார்கள் வாக்குப்படி ஒப்பில்லாதவன் ஒப்பிலியப்பன் என்றும் இருவேறு பெயர்களிலும் பெருமாளை அழைக்கலாம் என்ற செய்தியுடன் நிறைவு செய்கிறோம். நன்றி.